ஹாய் ஹலோ மக்களே, என்னுடைய மாடி தோட்டம் இது வந்து ஸ்டார் பழத்தோட செடி. ஆனால் காஞ்சிருச்சு, என்னன்னு தெரியல, இலையெல்லாம் உதிர்ந்துருச்சு. அதில் ஒரு சுரக்காய் செடி ஒன்று போகுது. ஒரு சுரக்காய் போட்டிருக்கு, ரெண்டு மூணு பிஞ்சு கிடக்கு. ஆனால் கொஞ்சம் வெம்புன மாதிரி இருக்குது. ரெண்டு பழம் ரெண்டு சுரக்காவுடைய பிஞ்சு வந்து வெம்பிருச்சு. இதில் ட்ராகன் இருக்குது. ட்ராகன் வந்து நல்லா குருத்து விட்ருக்கு பாருங்க. ரெண்டு இடத்துல இருக்குது. தர்பூசணி ஓரளவுக்கு சீசன் முடிஞ்சிருச்சு. அதில் ரெண்டு காய் கிடக்கு இப்போ. இது வாட்டர் ஆப்பிள் நல்லபடியாக வருது. நல்லா தளிர் விட்டுருக்கு பாருங்கள் அந்த மலைக்கு. இது காலிஃப்ளவர். இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் நல்லா தளிர் விடுது. ஆனால் இதுக்கு அப்புறம் ஒரு மாதம் கழித்து வச்ச காலிஃப்ளவர் ஜம்முன்னு வருது. அங்கே பாருங்கள், ரெண்டு செடி இருக்குதுல, ரெண்டு செடியுமே நல்லா வருது. இது ரோஸு ரெண்டு மொட்டு பிடுங்கியாச்சு, ரெண்டு பூ பூத்துருந்துச்சு, ரெண்டையும் பிடுங்கியாச்சு. இது குடமிளகா. அதில் ஒரு இந்த இப்போ சாப்பிட்டுட்டு போட்ட தர்பூசணியை போட்டோம், அது நல்லபடியாக வந்திருக்கு. செடி வருதான்னு பார்ப்போம். இது செவ்வந்தி. இது வந்து முள்ளு கத்திரிக்காய். கொஞ்சம் இந்தா பாருங்கள். இது வந்து காய் வந்து பச்சை கலரில் காய், இதில் ஃபுல்லாக முள். இது வெள்ளரிக்காய், ஆனால் நோய் வந்துருச்சு. இதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் சொல்லுங்கள், இல்லை பிடுங்கி போட்டுருமாங்கிறதையும் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், சுற்றி எறும்பு வச்சு அந்த வெள்ளைப்பூச்சி விழுந்துருச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது முள்ளங்கி நல்லா வருது. பிச்சி சூப்பராக தளிர் விட்ருக்கு இப்போ. இங்கே பாருங்கள், இந்த தளிர் விட்ருக்கு. இங்கே கீழேயும் நல்லா தளிர் விட்ருக்கு. இங்கே மேலே ஃபுல்லாக சூப்பராக தளிர் விட்ருக்கு. மழைக்கு தான் நல்லா தளிர் விட்டுருச்சு. இதுவும் அப்படி தான் சூப்பராக தளிர் விட்ருக்கு பாருங்கள்.